ஸோ முதல்ல வந்து மாதவிடாய் வலி. மாதவிடாய் வலி எதனால் ஏற்படுது அப்படி டீட்டெயில்ஸாக பார்க்குறதுனா, முதல்ல நம்ம என்ன செய்வோம்னா, மாதவிடாய்னா என்னதுன்னு மேலோட்டமாக பார்த்துருவோம். டீட்டெயில்ஸாக பார்க்குறதுனா நம்ம சயின்ஸில் படிச்சிருக்கிறோம், அங்கே என்ன நடக்குது கர்ப்பப்பையில் அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ மேலோட்டமாக பார்த்துருவோம். முதல்ல மாதவிடாய்னா என்னதுன்னு பார்த்துருவோம். பிறகு வந்து அது எப்படி அதுக்கான சொல்யூஷன்லாம் பார்ப்போம் நம்ம. ஸோ மாதவிடாய் என்னதுன்னா, அந்த கர்ப்பப்பை சுவர் இருக்குல்ல, அந்த சுவரில் அந்த ஒவ்வொரு மாதமும் அந்த சுவர் என்ன பண்ணும், தன்னை புதுப்பிக்கும். ஸோ அப்படி புதுப்பிக்கும் பொழுது அந்த பழைய சுவரில் உள்ள அந்த லேயர்ஸ்லாம் வந்து வெளியாகும், கொட்டும். அதெல்லாம் வெளியாயிரும். ஸோ அது வந்து சினை முட்டையோட சேர்த்து வெளியாயிரும் அது. ஸோ இதுதான் வந்து ரத்தப்போக்காக வெளியே போகுது. ஸோ இது வந்து ஒரு கழிவு. ஸோ அந்த சுவர் கொட்டுதில்ல, அது சும்மாவே கொட்டிடாது. அந்த சுவர் கொட்டுறதுக்கு அங்கே ஒரு செயல் நடப்பெறுது உள்ளுக்கு. அந்த சுவர்லேருந்து அதெல்லாம் வெளியாக்கணும். கணக்கு வந்து சொரணி சொரணி வெளியாக்குற மாதிரி கர்ப்பப்பையிலேருந்து எல்லாம் வெளியாக்கணும். அந்த செயல் வந்து வலி ஏற்படுத்துது. ஏன் வலி ஏற்படுத்துதுன்னா, இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம், நம்ம வாயில் உணவு சாப்பிட்ட பிறகு அந்த உணவு எப்படி உள்ளே போகுதுன்னா, தொண்டையில் போகுது, பிறகு வயிற்றுக்கு போகுது, சிறுகுடல் பெருக்குடல் வரிசையாக போகுதுல. நமக்கு எந்த ஒரு ஃபீலிங்கும் எந்த ஒரு வலியும் நமக்கு ஏற்படுறதில்ல. ஏன்னா அந்த உணவு வந்து நம்ம ஒவ்வொரு கரெக்டாக சாப்பிட்ருக்கோம். அப்போ நம்ம குடல் என்ன பண்ணுதுன்னா, தொண்டையிலேருந்து ஆசனாவை வரைக்கும் அது என்ன பண்ணுதுன்னா, பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுற ஒரு ப்ராசஸ் பேர் வச்சுருக்கிறாங்க சயின்ஸில். ஸோ அந்த மூவ்மெண்ட் அது என்னதுன்னா, உணவு போகும் பொழுது குடலில் அந்த ஒரு பகுதி வந்து சுருங்கும். இப்படி சுருங்கும் பொழுது அங்கே இருக்கிற உணவு அப்படியே நகரும், அடுத்த பகுதி வந்து விரிவடையும். அப்போ இங்கே சுருங்கின பகுதியில் உணவு வந்து அடுத்த விரிவடைஞ்ச பகுதிக்கு அது போயிடும். அடுத்தது இந்த சுருங்கின பகுதி விரிவடைஞ்சிரும், இந்த விரிவடைஞ்ச பகுதி சுருங்கும், அதுக்கு அடுத்த பகுதி இருக்குல்ல அது விரிவடையும். அப்போ இது சுருங்கும், இது விரிவடையும். ஸோ இந்த மாதிரி சுருங்குதல் விரிவடைதல், அடுத்தது சுருங்குதல் விரிவடைதல், இந்த செயல் மூலிமா அதை அப்படியே உணவை புஷ் பண்ணி புஷ் பண்ணி நகர்த்திக்கிட்டே போகுது. இதுதான் வந்து பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூவ்மெண்ட் வந்து நமக்கு எந்த ஒரு வலியும் ஏற்படுத்துது, உணவு போகிறதே நமக்கு தெரியாது. எதனாலனா நம்ம கரெக்டாக சாப்பிட்ருக்கோம், அங்கே வேண்டிய எனர்ஜி அந்த குடலில் இருக்குது. ஏன்னா இது டெய்லி நடைபெற ஒரு செயல் இது. ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். காலைல சாப்பிட்றோம், லஞ்சு சாப்பிட்றோம், டின்னர் சாப்பிட்றோம். ஸோ உடல் என்ன பண்ணுது, போதிய எனர்ஜியை கொண்டு போய் அங்கே வச்சிருச்சு. ஸோ எனர்ஜி கரெக்டாக இருக்கும். என்றைக்காவது நம்ம ஒரு நாள் மிக அதிகமாக சாப்பிட்டோம்னா உடல் கணக்கு வச்சிருக்கு, இந்த மனுஷன் வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்ற சாப்பாடுக்கு எனக்கு ஒரு 100 யூனிட் போதும் அப்படின்னு ஒரு கணக்கு அது வச்சிருக்குல்ல. அப்போ அந்த அன்னைக்கு நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா 200 யூனிட் எனர்ஜி தேவைப்படுது வச்சுக்குவோம். அந்த நம்ம அந்த அன்னைக்கு அதிகமாக சாப்பிட்ட உணவை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு. அப்போ மீதம் 100 யூனிட் எனர்ஜி பத்தாது.
அப்போ அந்த பற்றாக்குறை ஏற்படும் பொழுது குடல் சுருங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். எனர்ஜி பத்தலை, ஏன்னா அதிகமாக சாப்பிட்டுட்டோம். அப்போ அது என்ன செய்யும், சுற்றி உள்ள எனர்ஜிலாம் வந்து சக் பண்ணி இழுக்கும். எனக்கு எனர்ஜி பத்தலை, சுற்றி உள்ளதெல்லாம் கொடுங்க எனர்ஜி சொல்லிட்டு அது இழுக்கும். அப்போ எனர்ஜி இழுக்கும் பொழுது நமக்கு வலி ஏற்படும். அது வந்து அதிகமாக சாப்பிட்டா வலி ஏற்படுது நமக்கு, குடலில் வயிறுலாம் வலிக்குது நமக்கு, எனர்ஜி பத்தலை. அது ஃபோர்ஸ் பண்ணி சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்ல இருந்து எனர்ஜியை சக் பண்ணி எடுத்து அந்த பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் பேசிக் கான்செப்ட். அதே போல் கர்ப்பப்பையில் அந்த கர்ப்பப்பை சுவரில் உள்ள பழைய லேயர்லாம் வந்து வெளியே கொட்டுதில்ல, அந்த வெளியே கொட்டுறதுக்கு வந்து கர்ப்பப்பை என்ன செய்யும்னா அது சுரண்டி எடுக்கும். எப்படி சுரண்டி எடுக்கும்னா அது ஒரு மூவ்மெண்ட் தனியாக வச்சிருக்கு. ஸோ அது வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணும், கொஞ்சம் விரிவடையும், அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வச்சிருக்கு. ஸோ அந்த மூவ்மெண்ட் வந்து அதிக எனர்ஜி பயன்படுத்தும். ஆனால் கர்ப்பப்பையில் வேலை வந்து அன்னாடிக்கு நடக்காது, அது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த வேலை நடக்குது. அதனால் அங்கே எக்ஸ்ட்ரா எனர்ஜி ஸ்டோரேஜ்ன்றது இல்லை, நார்மல் செயலுக்கான எனர்ஜி தான் அங்கே இருக்குது. ஸோ டெய்லி நடக்கிற உணவு குழாயில் நடக்கிற வேலைக்கு வந்து எனர்ஜி எக்ஸ்ட்ரா சரியாகவே இருக்குது. ஆனால் கர்ப்பப்பையில் மாதத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே வேலை க்ளீனிங் வேலை நடக்கிறதுனால அங்கே எனர்ஜி ஸ்டோரேஜ் வந்து அதிகமாக இருக்காது. அப்போ ஓரளவு எனர்ஜி தான் அங்கே இருக்குது. அப்போ இந்த கர்ப்பப்பை லேயரை வந்து எல்லாம் சுரண்டி எடுத்து எல்லாம் வெளியாக்கணுமா இல்லையா, அந்த வேலைக்கு வந்து எனர்ஜி பத்தலாங்க. ஸோ அப்போ கர்ப்பப்பை என்ன பண்ணுது, எனர்ஜி பத்தாதனால சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லாம் வந்து எனர்ஜி சக் பண்ணி இழுக்குது. எனக்கு எனர்ஜி அதிகமாக தேவைப்படுது, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் வேலை செய்கிறேன், அதனால எனக்கு எனர்ஜி அதிகமாக தேவைப்படுது, எனர்ஜியை கொடுங்க சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி இழுக்குது. அதுதான் வந்து அந்த மசில் கிராம்ப்லாம் சொல்கிறாங்களே, இதில் தான் ஏற்படுது. எனர்ஜி ஃபோர்ஸ் பண்ணி இழுக்கிறதுனால அந்த இடத்துல வெளியுள்ள இடத்துலலாம் வந்து எனர்ஜி பத்தாது அப்புறம் அவங்களுக்கு அந்த பகுதியில் வேலை செய்யறதுக்கு அதெல்லாம் அப்படி கிராம்ப் ஆயிரும் அப்படி. ஸோ அந்த எனர்ஜி எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுத்து தான் இது வந்து மாதவிடாயை உண்டாக்குது, வெளியாக்குது. அந்த சுவர்லாம் வந்து க்ளீன் பண்ணி வெளியாக்குது. ஸோ இந்த ஃபோர்ஸ் பண்ணி எனர்ஜி சக் பண்ணி இழுக்குது இல்லை சுவர்லேருந்து, அந்த சுவர் வேலை செய்யறதுக்கு சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து இழுக்குதுல்ல, இந்த செயல் தான் வந்து வலியை ஏற்படுத்துது. ஸோ மாதவிடாய் வலிக்கிறதுக்கு காரணம், மாதவிடாய் வரும்பொழுது வலிக்கிறதுக்கு காரணம் இதுதான். பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை இது. ஆனால் மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் பெண்கள் வந்து இதை அவதிப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க கர்ப்பப்பையை சுற்றி எனர்ஜி பத்தலை. அந்த எனர்ஜியை வந்து அவங்க சுற்றி உள்ள டிஷ்யூக்கள் உடல் பகுதிகள் எனர்ஜி சக் பண்ணி இழுக்கிறதுனால வலி ஏற்படுது. ஸோ இதுதான் மாதவிடாய் வரும்பொழுது வலிக்கிறதுக்கான காரணம். சரி, இப்போ மாதவிடாய் வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு 3 அல்லது 4 நாட்கள் போகும் வச்சுக்கோங்க. ஸோ அந்த 3-4 நாட்களுக்கு வந்து வலி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். உட்கார முடியாது, நடக்க முடியாது, படுக்க முடியாது, திரும்ப முடியாது, இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. ஏன்னா சுற்றி உள்ள மசல் டிஷ்யூ எல்லாமே, மசல் எல்லாமே வந்து எனர்ஜி சக் பண்ணி இழுக்கிறதுனால அங்கே எனர்ஜி பத்தாம போயிடும், எல்லாமே வலி எடுத்துருது. ஸோ இப்போ நாம் அந்த பிரச்சனையை பார்த்துட்டோம், வலி ஏற்படுது. சொல்யூஷன் என்னதுன்னா, அந்த இடத்துல மாதவிடாய் சமயத்தில் அந்த கர்ப்பப்பை சுவர் அந்த வேலை செய்யுதுல, அந்த பழைய சுவர்லாம் வெளியாகிறதுக்கு அதுக்கு எனர்ஜி பத்தலை சொன்னோமே, அந்த பற்றாக்குறையை நாம் நிவர்த்தி பண்ணிடணும். நாம் வந்து அதிகமான எனர்ஜி அங்கே சப்ளை பண்ணி அந்த எனர்ஜி பற்றாக்குறை, சக்தி பற்றாக்குறையை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்னா அப்போ அந்த கர்ப்பப்பை சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து எங்கேயுமே அந்த மசல்லாம் இருக்குல்ல, எங்கேயுமே போய் எனர்ஜி எடுக்காது. ஸோ அது எனர்ஜி அங்கே போய் எடுக்கலைன்னா வலிக்காது. ஸோ மாதவிடாய் வரும் பொழுது வலி ஏற்படாது. ஸோ எதனாலனா இப்போ உதாரணத்திற்கு ஒரு 100 யூனிட்டு எனர்ஜி தேவைப்படுது இன்றைக்கு அந்த மாதவிடாய் அந்த அழுக்கெல்லாம் வெளியாக்குறதுக்கு அப்படின்னு கர்ப்பப்பை ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்குன்னு வச்சுக்கோ நம்ம. அந்த 100 யூனிட் எனர்ஜி வந்து அந்த மாதவிடாய்க்கு இருக்கு, அந்த மாதவிடாய் வர அந்த சுவர் இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பை சுவர் அங்கே இருக்கணும். அந்த 100 யூனிட் எனர்ஜி அந்த சுவரில் இருந்துச்சுன்னா வலிக்காது. இப்போ அந்த சுவரில் வந்து அந்த வேலை செய்யறதுக்கு, கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற எனர்ஜி வெறும் 20 யூனிட் தான் இருக்குது, மிச்சம் 80 பத்தலை அப்படின்னா அந்த 80 வந்து சுற்றி உள்ள டிஷ்யூக்களை போய் சுரண்டி எடுக்கும். அதுதான் வலி ஏற்படுத்துது. அந்த 80 நாம உள்ளே கொடுத்துட்டோம்னா வலி ஏற்படாது. ஸோ மாதவிடாய் வந்து ஒரு பிரச்சனை, வலி ஏற்படுதுன்னு பார்த்துட்டோம். அது சொல்யூஷன் வந்து இதுதான். அதாவது எனர்ஜி பற்றாக்குறை ஏற்படுறதுல நாமளாவே அவேர்னஸாக இருந்து அந்த எனர்ஜியை ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம்னா மாதவிடாய்க்கு வலி ஏற்படாது. அப்படியே என்றைக்காவது எனர்ஜி ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம அந்த வலியை குறைச்சிடலாம். இப்போ 100 யூனிட் தேவைப்படுது உதாரணத்துக்கு சொன்னல, அங்கே 20 யூனிட் தான் இருக்குது அப்படின்னா நாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 60 யூனிட் போட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்போ 80 யூனிட் எனர்ஜி அங்கே வந்துடும். அப்போ 80 யூனிட் எனர்ஜியை வச்சுக்கிட்டு அது வேலை செஞ்சிடும். மிச்சம் 20 தான் பத்தாது, வலி ரொம்ப குறைஞ்சிரும், லைட்டான வலியாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பெண்களுக்கு அதிகமான வலி இருந்துச்சுன்னா ஒன்று அந்த வலியை வந்து முழுமையாக நீங்கள் போக்கிடணும். போக்க முடியும் எப்படின்னா அந்த எனர்ஜியை நம்ம கொடுக்கணும் அங்கிட்டு. அல்லது அது செய்ய கஷ்டமாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் நம்ம கொடுக்குற எனர்ஜியை பயன்படுத்தி அந்த வலியை குறைக்கணும். குறைக்கவும் செய்ய முடியும். ஒன்று அந்த வலியை முழுமையாக போக்க முடியும், நடைமுறையில் அது சாத்தியமான ஒரு விஷயம் தான் அது. அடுத்தது வந்து அப்படி ஃபுல்லாக போக்க முடியலனா கூட முக்கால்வாசி வலியை போக்கிடலாம். லைட்டான வலி மட்டும் இருக்கும், அது கூட வந்து முழு முயற்சி எடுத்தால் போக்கிடலாம். ஸோ இதுதான் மாதவிடாய் வலி நீங்கிறதுக்கான வழிமுறை. எப்படி எனர்ஜியை கொடுக்கறது அப்படின்னு வரிசையாக பார்ப்போம்.